பல வாலிபர்கள் சமீப காலமாக தந்தை எவ்வளவு சிரமப்பட்டால் எனக்கென்ன, தாய் எவ்வளவு சிரமப்பட்டால் எனக்கென்ன, எனக்கு என்னுடைய இன்பம் மட்டும்தான் முக்கியமானது. நான் வாலிபம் என்று பேசும் பொழுது ஆண்களையும் நான் பேசுகிறேன், பெண்களையும் நான் பேசுகிறேன். பல பெண்களும் கூட, பல ஆண் வாலிபர்களும், பல பெண் வாலிப பெண்மணிகளும் ஒரு வயதுக்கு அடைந்தவுடன் அவர்களினுடைய சுயநலம் மட்டும்தான் முதன்மையானதாக, என்னுடைய தந்தை எவ்வாறு கஷ்டப்பட்டாலும், என்னுடைய குடும்பத்தினுடைய சூழல் எவ்வளவு கண்ணீரோடு இருந்தாலும், பல வாலிபர்கள் உம்மாட்ட உட்கார்ந்துகிட்டு நான் நினைக்கக்கூடிய செல்போனை நீங்க வாங்கி தரலன்னா உங்களோடு நான் பேச மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன், நைட்டு வீட்டுல வந்து தூங்க மாட்டேன் சொல்றாங்களா இல்லையா? 4 நாளைக்கு முன்னாடி டெல்லியில 9 வயசு புள்ள, தாய் அந்த புள்ள கேட்ட ஒன்றை வாங்கி கொடுக்காத ஒரே காரணத்திற்காக அந்த புள்ள என்ன செஞ்சுட்டா, தூக்கிலேயே தொங்கிட்டு. 9 வயசு புள்ள, அந்த புள்ளைக்கு என்ன தெரியும்? அப்ப இன்னைக்கு சமீப காலமாக நாமும் அப்படித்தான் நம்முடைய குழந்தைகளை உறவுகளை சொல்லி வளர்ப்பதில்லை. அதனால்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், உங்களது குழந்தைகளுக்கு சிரமத்தினுடைய வாழ்வுகளை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். உங்களது குழந்தைகளுக்கு சிரமத்தினுடைய வாழ்வுகளை கற்றுக் கொடுங்கள். நாம் இன்றைக்கு நம்ம இங்க இருக்கக்கூடிய 40 வயது 35 வயது இருக்கக்கூடிய நம்மில் எல்லோரும் நம்முடைய தந்தையினுடைய கஷ்டங்களை பார்த்து வளர்ந்திருக்கிறோம். நம்முடைய தந்தை பட்ட சிரமங்களையும் நம்முடைய தாய் பட்ட சிரமங்களையும் ஒட்டை குடிசையில் ஒரு சின்ன வீட்டுல 10 நபர்களாக சேர்ந்து சாப்பிடுவதற்கு துணை இல்லாமல் வெறும் தண்ணீரை மட்டுமே ஊற்றி சாப்பிட்டு தந்தையோடியும் தாயோடியும் அந்த நெருக்கடியான வீடுகளில் படுத்து உறங்கியதினுடைய விளைவு இன்றைக்கு சம்பாத்தியத்தினுடைய அருமைகள் நமக்கு தெரிகிறது. ஆனால் நாம் செய்யக்கூடிய பெரிய தவறு என்ன? நம்முடைய குழந்தைகளுக்கு நம்முடைய சிரமங்களை காட்டாமலேயே நாம் வளர்த்து வருகிறோம். அதனுடைய விளைவு என்ன? நம்முடைய குழந்தைகளினுடைய எதிர்காலம் மிகப்பெரிய சூனியமாக, எந்த ஒரு சிரமத்தையும் எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு சுயநலவாதிகளாக மிக தெளிவாக பதிவேண்டும். நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய சிரமங்கள், ஒரு தந்தை என்ற ரீதியில் என்னுடைய குழந்தை கேட்பதற்கு முன்னால் நான் எனது குழந்தைக்கான அனைத்தையும் வாங்கி கொடுத்து விடுகிறேன். விளைவு என்ன? நம்முடைய தந்தை யார்? இந்த பொருளாதாரத்திற்காக நம்முடைய தந்தை பட்ட கஷ்டங்கள் என்ன? இந்த பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்காக என்னுடைய தந்தை எத்தனை ஆண்டு காலம் அறிவோடும் அனுபவத்தோடும் இந்த களத்திலே நின்றிருக்கிறார் என்பதை நமது குழந்தைகளுக்கு கடத்தாமலேயே ஒரு சொகுசான வாழ்க்கையை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கிறோம். உலகத்துல சில பறவைகள் அழிந்து வருகிறது. அந்த பறவைகளுக்கான அழிவுக்கான காரணத்தை ஆய்வு செய்யும் பொழுது எந்த பறவைகள் எல்லாம் வேட்டையாட தெரியாமல் சொகுசாக உணவுண்ண பழகிவிட்டதோ அந்த பறவைகள் எல்லாம் காடுகள்ல அழிந்து கொண்டிருக்கிறது. எதிரிகள் இல்லாமல் வெறும் களத்துல இடையில கூட ஒரு அழகான ஒரு விகடன்ல வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்று நான் நினைக்கிறேன். அமெரிக்கால ஒரு பறவை இனமே அழிந்து விட்டது ஒரு தீவுல. ஏன் அழிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி ஆய்வு செஞ்சா அந்த பறவைக்கு அந்த தீவுல எதிரிகளே கிடையாதான். அந்த பறவை மட்டும்தான் அங்க ராஜா மாதிரி. உணவு உண்ணு உண்ணு பறவை என்று சொன்னால் பறக்க வேண்டும் அல்லவா? எதிரி இருந்தால்தான் பறக்க முடியும். பிறர் வேட்டையாட வரும் பொழுது, பிறர் துரத்தும் பொழுது ரெக்கைகளை விரித்து பறக்க ஆரம்பிக்கும். அது நினைத்த இடத்திலெல்லாம் அதற்கான உணவுகள் கிடைத்தவுடன் பறக்க வேண்டிய அவசியமே அதற்கு இல்லை. ஒரு பறவை பறக்காட்டா அந்த பறவை கொழுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு பறவை கொழுத்து விட்டால் பிறகு அந்த பறவையால பறக்கவே முடியாது. அப்ப பொதுவாக இன்றைக்கு உலகத்தில் நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறு என்னவென்றால், நம்முடைய வாலிபர்கள் பல பெற்றோர்கள் நம்மிடத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? என் மகனுக்கு குடும்பத்தை பத்தி கவலை இல்லை, என் மகனுக்கு அவனினுடைய சுயநலம்தான் முதன்மையானதாக இருக்கிறது, அவன் எடுக்கக்கூடிய முடிவைத்தான் அவன் உறுதியாக நம்புகிறான், அவன் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து விட்டால் அது கிடைக்காமல் அவனால் அந்த விஷயத்திலிருந்து வெளியே வர முடியாத அளவிற்கு ஒரு தவறான சிந்தனையில் அழுத்தமாக இருக்கிறான். இவை எல்லாவற்றிற்கும் காரணம் என்னவென்றால் இரண்டு விதமான பிரச்சனை. ஒன்று, நாம் நமது குழந்தைகளுக்கு உறவுகள் என்றால் யார், சொந்தங்கள் என்றால் என்ன என்பதை காட்டிக் கொடுக்கவும் தவறிவிட்டோம். இரண்டாவது, நம்முடைய சிரமங்களை, நம்முடைய கஷ்டங்களை நமது குழந்தைக்கு தெரியாமலேயே ஒரு சுகமான ஒரு குழந்தைகளாக நாம் வளர்த்து வருகிறோம் அல்லவா? அதையும் தாண்டி ஒரு கூட்டு குடும்பத்துல யாராச்சும் நம்ம பிள்ளைய கண்டிச்சிட்டாங்கன்னு வைங்க, உடனடியா நமக்கு தான் கோபம் வருது. எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம். ஒரு கூட்டு குடும்பமா இருக்கும் பொழுது என்னுடைய மகனை என்னுடைய தம்பி, என் மகன் தவறு செய்யும் பொழுது என்னுடைய தம்பியோ அல்லது என்னுடைய தம்பியினுடைய மனைவியோ திட்டும் பொழுது, தண்டிக்கும் பொழுது உடனடியா குடும்பத்தையே பிரிச்சுட்டு வெளியே போயிடுறோம். ஆனா நாம வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் பாருங்க, பள்ளிவாசலினுடைய மோதினார்ல இருந்து பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய வாட்ச்மேன் வர தெருக்கல்ல எங்கெல்லாம் பயணிச்சோமோ நம்மள ஒவ்வொருத்தரையும் கண்டிச்சாங்க. நம்மள பார்க்கிறவரெல்லாம் நம்மளை கண்டிப்பாரு. தெருவுல சத்தம் போடும் பொழுது தெருவுல நடந்து செல்லக்கூடிய ஒரு வயதானவர், டேய் என்ன சத்தம் போடுற, யார் வீட்டு புள்ளடா நீ அப்படின்னு தைரியமா கேட்பார். நம்மளை பார்த்தோன்னு அந்த ஒரு வார்த்தை, நீ யார் வீட்டு புள்ளடா என்று கேட்ட அந்த வார்த்தை இருக்குல்ல, எவ்வளவு ஒரு பயம் இருந்துச்சு. பள்ளிவாசலினுடைய முஅத்தின்ல இருந்து ஒரு பயம் இருந்துச்சு.
குடும்ப உறவுகள்ல நம்முடைய தாய், நம்முடைய தந்தைகள் இன்றைக்கு என்ன ஒரு சூழல் வந்துட்டுனா, என் பிள்ளை யாருமே எதுவுமே சொல்லிடக்கூடாது, என் பிள்ளை மீது யாருமே எந்த குற்றச்சாட்டையும் வைத்து விடக்கூடாது. அன்பு சகோதரர்களே, ஒரு மகன் 8 வயசு பையன், அவன் பாக்கெட்ல கஞ்சா இருக்கு, கையால நாங்க தான் எடுக்கிறோம். அவங்க தாயை கூப்பிட்டு தந்தையை கூப்பிட்டு சொன்னா அந்த அம்மா சொல்றாங்க, என் மகன் ஒரு நாளும் அது போன்ற தவறுக்கு ஈடுபட மாட்டான், நீங்க தான் திட்டமிட்டு ஏதோ கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு பெரிய ஒரு சூழல். தன் தாயை எவ்வளவு ஏமாற்றி வைத்திருக்கிறார். யாராவது கண்டித்தாலும் கூட என் மகன் சரியானவன். இதனுடைய சூழல்கள் தான் பல்வேறு விஷயங்களாக இருக்கட்டும். நான் சில நபித்தோழர்களினுடைய வரலாறு, வாலிபர்கள் எப்படி குடும்ப சுமைகளை சிறு பிராயத்திலேயே சுமந்தார்கள் என்பதை வாலிபர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக நான் சில வரலாறுகளை தொகுத்திருக்கிறேன். அதனால் நான் வரலாற்றிற்குள்ளாக பயணிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். இப்ப முதன்மையாக என் அன்பு சகோதரர்களே, உறவு என்பது குழந்தைகளுக்கு சிறு பிராயத்திலேயே நம்முடைய தாயை பற்றி, நம்முடைய சகோதரிகளை பற்றி. இன்னைக்கு நாம உறவுகளோடு சேர்ந்து இருக்கிறது இல்லை, நாம உறவுகளை விட்டு தூரமாகிறோம். விளைவு நம்முடைய குழந்தைக்கு நம்முடன் பிறந்தவர்கள் கூட யார் என்பதாக தெரியாமல் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறு நீங்க படிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வர Muhammad ibn Abdullah ibn Abdul Muttalib ibn Hashim ibn Manaf Qusai ibn Kilab ibn Murrah ibn இப்படின்னு போய்க்கிட்டே இருக்கும். சஹீஹான ஒரு பரம்பரை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் இல்ல, அன்றைக்கு இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கேட்டீங்கன்னா தன்னுடைய பரம்பரையை அடுக்கிக் கொண்டே செல்வார்கள். தங்களினுடைய குழந்தைகளுக்கு நான் யார், என்னுடைய தந்தை யார், அவரினுடைய தந்தை யார், என்னுடைய சகோதரிகள் யார், என்னுடைய சகோதரர்கள் யார், அந்த சகோதரிகளுக்கு பிறந்த குழந்தைகள் யார், நம்ம எத்தனை குழந்தைகளுக்கு. அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை கற்றுக் கொடுப்பதற்கு என்ன வார்த்தையை சொன்னார்களோ அதே வார்த்தையை ரசூல் சொல்கிறார்கள். தஅல்லமு மின் அன்சாபிக்கும் மா தஸிலூன பிஹி அர்ஹாமக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் உறவுகளை என்ன செய்து கொடுங்கள் என்று சொன்னால் சொல்லிக் கொடுங்கள். யார் யார் உங்களினுடைய உறவுகள் என்பதாக நீங்கள் சொல்லிக் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். நான் ஒரு ரெண்டு வரலாறு உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். சஹீஹுல் புகாரில இந்த வரலாறு 1351வது இலக்கத்துல இந்த வரலாறு.